Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்கீரை இட்லி பொடி தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். எல்லா கீரைகளை விட இந்த முருங்கைக்கீரையில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதனால் இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா டெய்லியுமே நீங்கள் சமைக்கிற சமையலில் ஒரு டீஸ்பூன் போட்டு சமைச்சிட்டிங்கனாவே நல்ல இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து உங்களுக்கு கிடைக்குங்க. சுட சுட சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். நல்லா குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி இட்லியில் இட்லி பொடி போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான இட்லி பொடியை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? எஸ்டர்டே நைட்டே நான் வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடி பண்ணுறதுக்காக முருங்கைக்கீரை வாங்கியிருந்தேன். ஆனால் முருங்கைக்கீரை உருவுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் காலையில் எடுத்து பார்க்குறேன், எல்லா முருங்கைக்கீரையும் இந்த கவர்லேயே விழுந்திருக்கு.
சரி, கீரை உருவுறதுக்கு டைம் இல்லை, இதுவும் நல்லதாக தான் போச்சுன்ட்டு இந்த கீரை மல்லியை 2 தட்டு தட்டினாங்க. மிச்சம் இருக்கிற கீரையும் எல்லாம் கவருக்குள்ளேயே விழுந்துருச்சு. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, வேலையும் மிச்சமாயிடுச்சு. அப்புறம் என்ன, மிச்சம் இருக்கிற அந்த காம்பை தூக்கி எரிஞ்சிட வேண்டியது தான்.
பாருங்கள், சூப்பராக கீரை மட்டும் இந்த கவரில் இருக்குது. இப்போ இந்த கீரையை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. எப்படியும் வந்து இந்த கீரையில் சின்ன சின்ன பழுப்பு நிற இலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துருங்க. குட்டி குட்டி காம்பு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இதுலேயே நம்ம வந்து போட்டு இட்லி பொடிக்கு பண்ணிங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். வேணாத இந்த மஞ்சள் நிற பழுப்பு நிற கீரை பெரிய பெரிய காம்புகள் மட்டும் இருந்ததுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க.
எல்லா கீரையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ண கீரையை நல்லா ஒரு வடிகட்டியில் கொஞ்சமும் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வடித்த கீரையை ஒரு துணியில் போட்டுக்கோங்க. நல்லா காஞ்ச துணியில் போட்டு நல்லா இந்த கீரையெல்லாம் பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா காய வச்ச கீரையை நல்லா உங்கள் வீட்டில் வெயில் இருந்ததுன்னா நல்ல வெயிலில் ஒரு 2 மணி நேரம் வச்சு கூட எடுத்துக்கோங்க. இல்லைனா ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சுருங்க. இந்த மாதிரி கீரையில் கொஞ்சமும் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சதுன்னா வறுக்கும்போது நல்ல மொறுமொறுப்பாயிடும். இப்போ இந்த காய வச்ச கீரையை நல்லா கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமும் ஈரப்பதமே இருக்கக்கூடாது, அப்போ தான் இட்லி பொடி கெடாமையே இருக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் வறுத்துக்கோங்க. எவ்வளோ கீரை இருந்தது பாருங்கள், எவ்வளோண்டு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்ல மொறு மொறுப்பு ஆற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து போட்டு கூட வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க வாசனை வர வரைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு போட்டு நல்லா படாபடான்னு பொரிய வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு இருந்தால் கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க, வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. ரெண்டு எள்ளுமே இல்லையா பிரச்சனையே இல்லை, எந்த எள்ளுமே வேண்டாம். எள்ளு போடாமையும் இந்த இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தால் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து தனியாக ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்து பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
பெருங்காயம் கட்டி போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆறு வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பெருங்காயம் கட்டி இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனதும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து 10 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. 15லேருந்து 20 காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா மொறுமொறுப்பாக ஆறு வரைக்கும் வறுத்துக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனையும் போகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டு மொத்தமாக நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுத்த மிளகா பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரண்டோ இல்லது நைஸாகவும் நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க, உங்கள் விருப்பம்தான். கடைசியாக நம்ம மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். கையில் இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த இட்லி பொடி வந்து நல்ல பவுடர் மாதிரி இருக்கும். அரைக்கும் போதே இடையில வந்து ஒரு ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா கீழே ஃபுல்லாக பருப்பெல்லாம் கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்காக தான் கிளறிக்க சொன்னேன். அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த டேஸ்டியான முருங்கைக்கீரை இட்லி பொடியிலேருந்து நல்ல பொடி இட்லி எப்படி செய்யலான்னு பார்த்தலாமா? பேன் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. இப்போ முருங்கைக்கீரை பொடியிலேருந்து ஒரு டீஸ்பூனோ அல்லது 2 டீஸ்பூனோ போட்டுக்கோங்க. அடுத்து இட்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அல்லது குட்டி குட்டியாக இட்லி செஞ்சு கூட இந்த மினி இட்லி கூட போட்டு செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். குழந்தைங்களுக்கு காலையில் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈவினிங்க்கு வரைக்கும் கூட அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ட்ராவலிங் பண்ணும்போது கூட இந்த மாதிரி இட்லி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் இட்லி பொடி மேலே கூட தூவிக்கலாம், இது உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொடி இட்லி ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுங்க, அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிடுங்க. குழம்பு செய்யும்போது குழம்புல, பொரியலில், கூட்டில், ரசத்தில் எதுலனாலும் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இட்லிலையும் பொடி போட்டு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.